இன்று நாம் பொதுக்காலம் ஐந்தாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இன்றைய முதல் வாசகமானது எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் உண்ணா நோன்பிருந்தோம், நீர் கண்ணோக்காததேன்? எங்களை நாங்களே ஒடுக்கினோம், நீர் அதை அறியாததேன் என்று இறைவனிடம் முறையிட்ட போலி பக்தர்களுக்கு உண்மையான நோன்பின் குறிக்கோளை விளக்குகின்றார் இறைவாக்கினர் மூன்றாம் எசாயா. உண்ணாவிரதம் சமய சடங்குகளில் ஒன்றாக கருதப்பட்டது.
இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனியாவில் அடிமை வாழ்வு வாழ்ந்த பொழுது அடிக்கடி நோன்பிருந்து விடுதலை தேடி இறைவனை வேண்டினர். மீண்டும் எருசலேம் திரும்பிய பொழுதும் இப்பழக்கம் தொடர்ந்தது. நேர்மையான தீர்ப்பு, சகோதரனிடத்தில் அன்பு, கைம்பெண்களையும் அனாதைகளையும் துன்புறுத்தாமை, உள்ளத்திலும் மற்றவர்களுக்கு தீங்கு எண்ணாமை ஆகிய நன்னடத்தையே நோன்பை விட சிறந்தது என்று விளக்குகின்றார்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
இன்றைய இரண்டாம் வாசகமானது புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் மடமை மனிதரின் ஞானத்தை விட ஞானம் மிக்கது. கடவுளின் வலுவின்மை மனிதரின் வன்மையை விட வன்மை மிக்கது என்ற கருத்தை வாசகம் மேலும் தெளிவுபடுத்துகின்றது.
ஏதேன்ஸ் நகரில் தாம் கண்ட தோல்வியின் விளைவாக தத்துவம், தர்க்கம் இவை வழி மறையுண்மையை எடுத்து கூறுவதை விடுத்து சிலுவையின் போதனையை ஒளிவு மறைவின்றி எடுத்துரைக்கின்றார் தூய பவுல்.
உந்தன் தோளில் சாயும் நேரம் என்னை மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன். அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின் இமையில் இனிதாயதிலும் புதிதாய் தோன்றுவேன். நீயே எந்தன் ஜீவன், நீயே எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் எனது உலகம் இல்லை. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
இன்றைய நற்செய்தி வாசகமானது புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தம் சீடர்களுடைய வாழ்வும் சாட்சியமும் எவ்விதம் விளங்க வேண்டும் என்பதை விளக்க இயேசு இரு ஒப்புமைகளை குறிப்பிடுகின்றார். ஒன்று உப்பு, மற்றொன்று ஒளி. இந்த இரு ஒப்புமையிலும் பொதிந்துள்ள பொருளை தியானிப்பது நம் வாழ்விற்கு வழிகாட்டும். இயேசுவின் சீடர் உலகின் உப்பாய் வாழ அழைக்கப்படுகின்றனர்.
இதன் உட்பொருள் என்ன? இஸ்ராயேல் மக்கள் மத்தியில் உப்பு அதிக மதிப்புள்ள பொருள். எனவே ஒருவரை உப்பு என்பது பெரிய பேராகும். இஸ்ராயேல் மக்கள் ஒப்பு கொடுத்த பலி காணிக்கைகளோடு உப்பையும் சேர்த்து கொடுப்பது வழக்கம். எனவே தூய பொருளாக கருதப்பட்டது. தான் உலகின் ஒளியாய் விளங்குவது போல் தம் சீடரும் ஒளியாய் விளங்க அழைக்கப்படுகிறார். சீடர்களின் ஒளி இயேசுவே. இயேசுவின் ஒளி நம் இதயங்களில் ஒளிர்வதால் நாமும் ஒளியை பிரதிபலிக்கும் விளக்குகளாய் மாறுகிறோம்.
கருணை நிறைந்த பார்வை போதும் அகந்தை அழிக்கிறேன். அருகில் அமரும் இதயம் தந்தால் சுயத்தை இழக்கிறேன். உதயம் தேடும் மலராயிரை உன் நினைவில் வாழுவேன். புவியில் விழுந்த விதையாய் உலகில் விருட்சம் தேடுவேன். நீயே எனக்கு சொந்தம், நீயே வாழ்வில் தஞ்சம். உயிரே நீயும் இல்லை என்றால் நானும் இல்லையே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே.